இந்த நடிகைக்கு நடந்த சம்பவம் வேற யாருக்குமே நடக்கக்கூடாது. அருந்ததி இப்போ இருக்கும் நிலைமை தெரியுமா? இந்திய நடிகையாக வலம் வந்து கொண்டிருந்தவர் அருந்ததி. இவர் தமிழ் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் நடித்து வரும் நடிகையாவார். 2018 முதன் முதலில் அவர் மலையாளத்தில் ஒட்டுக்கொரு காமுகன் மூலம் அறிமுகமானார். அதில் இவருடைய நடிப்பு மிகவும் அருமையாக இருந்ததால் அனைவராலும் வரவேற்கப்பட்டார். அதன் பின் இவர் நடித்த பல படங்கள் வெளியாகினாலும் அதிக அளவில் பாக்ஸ் ஆபீஸ் பெறவில்லை. இதன் பின் தனது கதாபாத்திரங்களை சரியாக கேட்டு அதை தேர்ந்தெடுத்து நடித்து வந்தார். இதனைத் தொடர்ந்து சைத்தான் படத்தில் விஜய் ஆண்டனியின் மனைவியாக சூப்பராக நடித்து அதன் பின் மக்கள் அனைவராலும் வரவேற்கப்பட்டார். ஆனால் இதற்கு முன்னரே பொங்கி எழு மனோகரா எனும் திரைப்படத்தில் 2014 நடித்தார். அதன் பின் விருமாண்டிக்கும் சிவனாந்திக்கும் எனும் திரைப்படத்தில் 2016 ஆண்டு நடித்தார். ஆனால் இவை இரண்டுமே பெரிதாக பாக்ஸ் ஆபீஸ் பெறவில்லை. அதன் பின் வெளியான சைத்தான் படத்திலிருந்து இவர் மக்கள் மனதில் இடம்பெற்றார். அதனைத் தொடர்ந்து ஒட்டுக்கொரு காமுகன், கன்னிராசி, பிஸ்தா போன்ற திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்து வந்தார். கடைசியாக 2023 ஆண்டு 1000 பொற்காசுகள் எனும் திரைப்படத்தில் நடித்தார். இது போன்று பல பிரபலங்களோடு நடித்து தனது திறமைகளை மென்மேலும் வெளிக்கொண்டு வந்து கொண்டிருந்தார். திரைப்படங்கள் மட்டுமின்றி தனியார் தொலைக்காட்சியில் கேரள சாமஜம் என்ற நிகழ்ச்சியில் 2019 ஆண்டில் பங்கேற்று எங்கெல்லாம் அவருக்கு திறமை வெளிப்படுத்த முடியுமோ அங்கெல்லாம் தனது திறமையை வெளிப்படுத்திக் கொண்டு வந்தார். இவ்வாறு தற்போது வளர்ந்து வரும் சமயத்தில் நடிகை arundhathi nair மார்ச் 14ஆம் தேதியன்று ஒரு விபத்தில் சிக்கியுள்ளார். அவரது சகோதரி ஆர்த்தி நாயர் இந்த செய்தியை உறுதிப்படுத்தி அருந்ததி படுகாயமடைந்து உயிருக்கு போராடி கொண்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இவர் தற்போது திருவனந்தபுரத்தில் உள்ள அனந்தபுரி மருத்துவமனையில் வெண்டிலேட்டரில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. கோவளம் புறவழிச்சாலையில் இந்த விபத்து நடந்ததாக தகவல்கள் கூறுகின்றன. பைபாஸ் சாலையில் இரவு தனது சகோதரருடன் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த சமயத்தில் அடையாளம் தெரியாத வாகனம் எது ஒன்று அவர்கள் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்றுள்ளது என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் அருந்ததியின் தலையில் காயம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது இவர் மிகவும் கவலைக்கிடமாக உள்ளார் என்று மருத்துவர்கள் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சினிமா துறையில் பல ஆண்டுகள் கடின உழைப்பு செய்து தற்போதுதான் ஓரளவு மக்கள் மத்தியில் பெயர் பெற்றார். அதற்குள் இப்படி ஒரு செயல் நடந்திருப்பது ரசிகர்கள் மத்தியில் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. கொஞ்சம் படம் நடித்தாலும் அவரின் திறமையால் சிறந்த கதாபாத்திரங்களாக நடித்து மக்கள் மனதில் பதிய வைத்த நடிகை அருந்ததி மீண்டும் சரியாகி வந்து பல படங்களை நடித்து தர வேண்டும் என்று ரசிகர்கள் ஆவலோடு காத்திருக்கின்றனர். ஆனால் தற்போது அவர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் நிலையில் இருக்கின்றார் என்ற தகவல் அடுத்தடுத்து வெளியாகி கொண்டே உள்ளது.
இப்படி இவர் சீரியஸாக உள்ள நிலையில் மருத்துவர்கள் விடாமல் முயற்சி செய்து எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்று தீவிரமாக சிகிச்சை அளித்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து எப்படியாவது சரியாகிவிட வேண்டும் என்று இவரின் ரசிகர்கள் கடவுள்களிடம் பிரார்த்தனையும் மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது இவர் உடல்நிலை குறித்த செய்திகள் இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது.